அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று வெள்ளிக்கிழமை கல்லுப்புடன் இந்த ஒரு பொருளை சேர்த்து வையுங்கள், பணம் பல மடங்கு பெருகும்னு சொல்லியிருக்கிறேன். அப்பேற்பட்ட பொருள் என்ன, எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நம்மளுக்கு வளர்பிறை வெள்ளிக்கிழமையாக வருகிறது. ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய மருதமலை முருகன் கோவில்ல கும்பாபிஷேகம், அதே மாதிரி ராமநாதபுரத்தில் இருக்கக்கூடிய உத்தரகோசமங்கை கோவில்லையும் நம்மளுக்கு வந்து கும்பாபிஷேகம் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இப்போ ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே நாம மகாலட்சுமி வழிபாடுகள் வந்து செய்வோம். ஆனால் இந்த வளர்பிறை வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறப்போ நம்ம பணம் சார்ந்த பிரச்சனைகள் தீரணும், நம்மளுக்கு பண வரவு அதிகரிக்கணும் அப்படிங்கிறதுனால பணம் புழக்கங்கள் அதிகரிப்பதற்கு சில தாந்திரிக முறைகளை நாம செய்வோம். பெரும்பாலும் மற்ற நாட்கள்ல பூஜை செய்யாதவர்கள் கூட இந்த வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல நம்ம வீடுகள்ல பூஜைகள் செய்வோம். அப்படி செய்யும்போது இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த எளிய ஒரு பரிகாரத்தையும் செய்யுங்கள். நிச்சயம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல வழிகளிலேயும் பணம் வந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு நான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. மகாலட்சுமிக்கு பிடித்த பொருட்களை நம்ம வீடுகளில் வாங்கி வைப்பதினால் நம்ம வீட்டில் வந்து மகாலட்சுமியினுடைய அருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால மகாலட்சுமிக்கு உகந்த பொருட்களை நீங்க வீட்டில் பூஜை அறையில வாங்கி வைங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நேர்மறை ஆற்றலை அதிகரிக்கும். உங்க வீட்டில் எப்பவுமே தெய்வ கடாட்சமாக இருக்கும். சரி, இப்போ நாம மகாலட்சுமி வழிபாடுகள் செய்யும் பொழுது இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிய விஷயத்தையும் செய்யுங்க. உங்க வீட்டில் மகாலட்சுமி திருவுருவப்படம் வச்சிருக்கிறீங்கன்னா சுத்தம் பண்ணிட்டு மல்லிகை பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. ஏன்னா வாசனை நிறைந்த பூக்கள் மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிக்கும். தாமரை பூ, மல்லிகை பூ, முல்லைப்பூ, இது மாதிரியான வாசனை நிறைந்த பூக்களை அலங்காரம் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி தீபம் அப்படின்னு சொன்ன உடனேவே எல்லாருக்கும் அந்த வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே நீங்க வந்து என்ன பண்ணுங்கன்னா, நீங்க காமாட்சி தீபம் ஏத்துறீங்க, இல்ல குத்து விளக்கு தீபம் ஏத்துறீங்க, எந்த தீபம் ஏத்தினாலும் அதுல வந்து ரெண்டு கற்கண்டு, டைமண்ட் கற்கண்டு, அப்படியே குட்டி குட்டி கற்கண்டு இருக்கும் பாத்தீங்களா, அதை ரெண்டு போட்டு ஏத்துங்க. அப்படி செய்யும் பொழுது நிச்சயம் மகாலட்சுமியினுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். மகாலட்சுமி வந்து 108 பொருட்கள்ல வாசம் செய்வதாக சொல்லப்பட்டிருக்கு. அப்படி இந்த கற்கண்டிலேயும் மகாலட்சுமி வாசம் செய்கிறார். அதனால இந்த கற்கண்டை போட்டு தீபம் ஏற்றும் பொழுது நிச்சயம் நம்மளுக்கு மகாலட்சுமியினுடைய அருள் கிடைக்கும். இப்ப தீபம் ஏத்தியாச்சு. நெய்வேத்தியம் நம்ம என்ன வைக்கணும்? கற்கண்டு சாதம் வைக்கலாம், சர்க்கரை பொங்கல் வைக்கலாம். இந்த வெள்ளிக்கிழமை நான் எப்போதுமே சொல்வேன் உங்களுக்கு, இனிப்பு வகைகளை வந்து நீங்கள் வந்து நெய்வேத்தியமாக வைக்கணும். ரொம்ப ரொம்ப அது விசேஷம். நீங்கள் வட இந்தியர்களையெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க எப்போ அவங்க வந்து வழிபாடு செஞ்சாலும் அந்த லட்டு இனிப்பு வகைகளுக்கு அவங்க முக்கிய பிரதானமாக அந்த நெய்வேத்தியத்திற்கு கொடுப்பாங்க. இந்த இனிப்பு எங்கெல்லாம் இனிப்பு இருக்குதோ அங்கே ஈ மொய்க்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இனிப்பு இருக்கிற இடத்துல தான் ஈ இருக்கும். அந்த மாதிரி இனிப்பு இருக்கிற இடத்துல எல்லாம் மகாலட்சுமி இருப்பாள். மகாலட்சுமி இருக்கக்கூடிய இடத்துல வறுமைகள் தரித்திர நிலைங்களுக்கு இடமே கிடையாது. அதனால தான் நான் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே இனிப்பு வகைகளை நீங்கள் நெய்வேத்தியமாக வைங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். அதே மாதிரி உங்களுக்கு என்ன வசதியாக இருக்கோ அதை செஞ்சு வச்சுக்கோங்க. செஞ்சு வச்சுட்டு அதற்கு அடுத்தது இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த எளிய ஒரு விஷயத்தையும் வச்சுக்கோங்க. ஒரு மண் பெரிய அகல் விளக்கா வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா கண்ணாடி பவுல் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதில் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நீங்கள் பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய, இப்போ நீங்கள் உப்பு தீபம் ஏற்றுவதற்கு பயன்படுத்துறீங்க அப்படின்னா அந்த உப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய உப்பை நீங்கள் இந்த பரிகாரம் செய்வதற்கு பயன்படுத்தக்கூடாது. ஏன் நான் அப்படி சொல்கிறேன்னா, அது நம்ம அசைவம் சமைக்கிறதுக்கும் எடுத்திருப்போம். தீட்டு நாட்களில் கூட நம்மெல்லாம் வந்துட்டு சமைக்கிறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. நாமளே சமையல் செஞ்சு செய்யக்கூடிய சூழ்நிலைகளில் இருக்கிறோம். அப்படி நாம் பயன்படுத்தப்பட்ட உப்பை பரிகாரத்திற்காக நாம் பயன்படுத்தும் போது அது பலனளிக்காமல் போவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது உங்களுக்கு தனியாக நீங்கள் நாங்கள் உப்பு தீபம்லாம் வீட்டில் ஏற்ற மாட்டோம் அப்படிங்கிறவங்க பூஜைக்கு இது மாதிரி பரிகாரங்களுக்குன்னே ஒரு உப்பு வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. உப்பு பாக்கெட் வாங்கினா அந்த உப்புல இருந்து அந்த பவுல்லையோ அந்த கண்ணாடி பவுலு இல்லைன்னா பெரிய மண் அகல் விளக்கு எது உங்ககிட்ட இருக்குதோ அதில் வந்து கொட்டி வச்சுக்கோங்க. இந்த கல் உப்பை அதில் போடுவதற்கு முன்பாக நீங்கள் மண் அகல் விளக்கு வச்சுருந்தாலும் சரி, இல்லை கண்ணாடி பவுல் வச்சுருந்தீங்கனாலும் சரி, கொஞ்சம் மஞ்சள் பன்னீர் இல்லைன்னா தண்ணி ஊற்றி கலந்து அதை வந்து அது முழுவதும் மஞ்சளை பூசி குங்குமம் வச்சுட்டு அதற்கு அடுத்தது கல் உப்பை போட்டுக்கோங்க. போட்டுட்டு 1 ரூபாய் நாணயம், கோமதி சக்கரம். மகாலட்சுமிக்கு மிக மிக பிடித்தது இந்த கோமதி சக்கரம். இந்த கோமதி சக்கரம் இருந்தது அப்படின்னா மகாலட்சுமியின் அருளோடு சேர்த்து நம்மளுக்கு பெருமாளினுடைய அருளும் பரிபூர்ணமாக கிடைக்கும். அதனால கண்டிப்பா இந்த கோமதி சக்கரம் நீங்க ஒரு 50 ரூபாயிலிருந்தே நம்மளுக்கு இது வந்து ஸ்டார்ட் ஆகும். 30 ரூபாயிலிருந்து 50 ரூபாய்க்குள்ளதான் இருக்கும். நீங்க பூஜை சாமான்கள் வாங்கக்கூடிய அந்த பூஜை பொருட்கள் வாங்கக்கூடிய இடத்துல கேட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த கோமதி சக்கரம் இருக்கும். நீங்க வாங்கிட்டு வந்து அனைவர் வீடுகளிலுமே இது இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். மகாலட்சுமி வந்து சில பூஜை பொருட்கள்ல இருக்கிறாங்க. அந்த பூஜை பொருட்களை நம்ம வீட்டில் வாங்கி வைக்கணும். உதாரணத்திற்கு பார்த்தீங்கன்னா கோமதி சக்கரம், சோழி, அதற்கடுத்தது குண்டுமணி, தாமரை மணிகள், இந்த மாதிரி நம்ம நாணயங்கள் இதெல்லாம் நம்ம பூஜை அறையில வச்சிருக்கணும். அது ரொம்ப ரொம்ப நல்லது. அடிக்கடி அதை சுத்தம் பண்ணி வைப்பதும் ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த கோமதி சக்கரம் ஒன்று வச்சுக்கோங்க. அம்மா எங்ககிட்ட கோமதி சக்கரம் இல்லை, நீங்க இப்ப சொன்னதுக்கு அப்புறம் தான் நாங்கள் வாங்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறவங்க இன்னைக்கு வந்து விரலி மஞ்சள், குண்டு மஞ்சள் எது இருக்குதோ அதை வச்சுக்கோங்க. அடுத்த வாரம் உங்களுக்கு வெள்ளிக்கிழமை வருது அப்படின்னா அப்போ நீங்கள் கோமதி சக்கரத்தை வச்சுக்கலாம். இப்போ அந்த பவுலில் கல்லுப்பு, அதற்கு மேலே 1 ரூபாய் நாணயம், கோமதி சக்கரம், அது இல்லைன்னா குண்டு மஞ்சள் இல்லைன்னா விரலி மஞ்சள் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதையும் நீங்கள் மகாலட்சுமி பாதத்திற்கு பக்கத்தில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு சாம்பிராணி போக வீடு முழுவதும் அப்படியே போட்டு விடுங்க. அப்படியே கம கம கமன்னு வீடு முழுவதும் போட்டு விட்டுட்டு அதற்கு அடுத்தது மகாலட்சுமியினுடைய போற்றிகள் சொல்லி அர்ச்சனை செய்யலாம். நாணய அர்ச்சனை செய்யலாம், குங்கும அர்ச்சனை செய்யலாம், பூக்களால் அர்ச்சனை செய்யலாம். இந்த 3 பொருட்களால் நீங்கள் அர்ச்சனை செய்து முடித்த பின்பு நீங்கள் வந்து தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டிட்டு உங்களுடைய பூஜையை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். மகாலட்சுமி தாய்கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டில் செல்வம் பெருகி கொண்டே இருக்கணும், பணப்புழக்கங்கள் அதிகரிக்கணும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு உங்கள் பூஜையை நிறைவு செய்த பிறகு நீங்கள் நெய்வேத்தியமாக வச்சிருக்கிற பொருளை அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்து பகிர்ந்து உண்ணுக்கோங்க. இப்படி ஒவ்வொரு வளர்பிறை வெள்ளிக்கிழமை அன்றும் கல்லுப்புடன் இந்த கோமதி சக்கரமும் 1 ரூபாய் நாணயத்தையும் வச்சு நீங்கள் பண்ணும் பொழுது உங்கள் வீட்டில் பணப்புழக்கம் அதிகரிப்பதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். சரிம்மா, இதை வச்சிடலாம், இதை எப்போ எடுத்து இது பண்ண திருப்பி வந்து இதை என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்பீங்க இல்லைங்களா? அப்போ வந்து சனிக்கிழமை நீங்கள் அந்த கோமதி சக்கரம், அந்த 1 ரூபாய் நாணயத்தை நீங்கள் பணப்பெட்டியில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சிருங்க. அந்த கல்லுப்பை கால்படாத இடத்துல கரைச்சி ஊற்றிடுங்க. உங்கள் வீட்டு சிங்க்ல கூட அதை நீங்கள் ஊற்றிக்கலாம். இப்படி வளர்பிறை வெள்ளிக்கிழமையில நாம் இந்த எளிய ஒரு பரிகாரத்தை செய்யும் பொழுது கண்டிப்பாக நம்ம வீட்டில் பணப்புழக்கம் அதிகரிக்கும், பொருளாதார நிலை வந்து உயரும். இதை வந்து ஒரு வெள்ளிக்கிழமை ட்ரை பண்ணி பாருங்க, நிச்சயம் உங்களுக்கு கண்கூடாக பலனளிக்கக்கூடியது. தொழில் செய்யக்கூடிய இடத்துல வைக்கலாமா, நாங்கள் வந்து அங்கேயும் அங்கே சாமி படம் வச்சிருக்கிறோம், அங்கே நாங்கள் வைக்கலாமா அப்படின்னு கேட்பீங்க. தாராளமாக வைக்கலாம். கண்டிப்பாக கை மேலே பலன் தரக்கூடியது, நம்பிக்கையோட செய்யுங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.